நீதிமொழிகள் 14:22, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. அல்லேலூயா. அப்போ நம்முடைய யோசனைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா தூரத்துலேருந்து அறிகிறவராக இருக்கிறாரு. சங்கீதம் 139:2 சொல்கிறாருல, என் நினைவுகளை நீ தூரத்திலிருந்து அறிகிறீன்னு சொல்கிறார் ஆண்டவர். அதனால நம்முடைய யோசனைகள் நன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா கிருபையையும் என்ன செய்வார், கிருபையையும் சத்தியத்தையும் நமக்கு கட்டளையிடுவார். தூரத்திலிருந்து அறிகிறார். யோசனைகள் நினைவுகள் அப்படின்னா அதை தூரத்திலிருந்து என்ன செய்கிறாரு ஆண்டவர் அறிகிறார். இது யாரையுமே பார்க்க முடியாது யோசனைகளை, ஆனால் கர்த்தர் மட்டுமே என்ன செஞ்சிருக்காரு, அறிந்தவராக இருக்கிறாரு. அதனால தான் வேதம் சொல்கிறது, நம்முடைய யோசனை எப்பயுமே நன்மையாக இருக்கணும். அது நன்மையாக இருந்துச்சுன்னா கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு கிருபையும் சத்தியத்தையும் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். அப்போ நினைவுகளை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நாத்தான்வேலை பார்த்து சொல்கிறாரு, நீ அத்திமரத்தின் கீழே இருக்கும்போது உன்னை கண்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அவன் எப்படி ரபி இதை அறிவீருன்னு சொன்னபோது, நீ இதை சொன்னதுனால நீ என்னை விசுவாசிக்கிறியா, இதுலேயும் பெரிதான விலை காண்பாயின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நினைவுகளை யோசனைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அப்போ நம்ம யோசனைகள் எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மைக்கு எதுவாக என்ன செய்யணும், இருக்கணும். அதனால தான் நீதிமொழிகள் இன்னொரு வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, நீதிமொழிகள் 11:23 வாசித்தோம் அப்படின்னா, நீதிமானுடைய ஆசை நன்மையே அப்படின்னு இருக்கு. அப்போ நம்முடைய ஆசை யோசனை ரெண்டுமே நன்மைக்கு ஏதுவாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் என்ன செய்கிறாரு, கிருபையும் சத்தியத்தையும் நமக்கு கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பயுமே நம்ம நன்மைக்கு ஏதுவாக இருக்கிறோம். நீதிமொழிகள் 12:5 பார்த்தீங்கன்னா, நீதிமானுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நியாயமான நினைவுகளா நன்மையான ஆசைகளா அது இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் கிருபையும் சத்தியத்தையும் நமக்கு அளவில்லாமல் கட்டளையிட்டு கொண்டே இருப்பார். கிருபை சத்தியம் இது ரெண்டும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம். கிருபையும் சத்தியம் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். என்ன அப்போ கிருபையும் சத்தியமும் ஆண்டவர் நமக்கு தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியம்னா என்ன? வேத வசனத்தின் வெளிப்பாடுகள். சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு ஆசைப்பட்டாலும் நம்மளுடைய முயற்சியால முடியாது. ஏன்னா ஆவியானவர் தான் அந்த வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இந்த வசனத்தை எவ்வளவோ நாள் வாசித்து புரியாதது சில நாள் வாசிக்கும் போது புரியும். அப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவியானவர் தான் என்ன செய்றாரு, கற்றுக் கொடுக்குறாரு. ஏற்கனவே அந்த பகுதியை வாசித்திருப்போம், ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த சத்தியத்தை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் கிருபையும் சத்தியமும் நமக்கு வெளிப்படணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய யோசனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், நன்மையாக இருக்கணும். நீதிமானுடைய யோசனைகள் ஆசை நன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் கிருபையும் சத்தியத்தையும் நமக்கு கட்டளையிட்டு கொண்டே இருப்பார். அதனால தான் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8-9 பார்த்தீங்க அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். அல்லேலூயா. கிருபையும் சத்தியமும் நமக்குள்ள, நம்ம அதையே நம்ம கிருபையும் சத்தியமான அந்த வார்த்தைகளை, வசனத்தை நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா நமக்கு இன்னும் அதிகமான கிருபையும் சத்தியத்தையும் தந்து சமாதானத்தையும் நம்ம இருதயத்துல கட்டளையிடுவார். என்ன? உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளோ, நீதியுள்ளவைகளோ, கற்புள்ளவைகளோ, அன்புள்ளவைகளோ, இதையே சிந்தித்து கொண்டிருங்கன்னு சொல்றாரு. அப்ப நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட சிந்தனைகளே நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். ஒரு நாள் ஒரு பாஸ்டர் சொல்வார், ஒரு உதாரணத்துக்கு சொல்வார், ஆண்டவர் ஒரு நாள் இந்த விசுவாசிட்டு தோண்டி சொன்னாராம், உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, ஆனால் நீ கேட்குற அந்த காரியம் எய்த்த வீட்டுக்காரனுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். என்ன எப்படி, நீ என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, ஏன்னா அதை நீ கேட்குற காரியம் எகிப்து வீட்டுக்காரனுக்கு அதை ரெட்டிப்பாக என்ன செய்யும், கிடைக்கும்னு சொன்னான். உடனே அந்த வீட்டுக்கார அம்மா சொல்லிச்சான், அவர் வீட்டுக்கார்ட்ட போய் வீட்டுக்கார்ட்ட ஆண்டவர் கேட்டாராம். உடனே வீட்டுக்காரர் ஆண்டவர் கேட்குறாரு. உடனே வீட்டுக்காரர் போய் மனைவிட்ட கேட்டிருக்கு, என்னம்மா இப்போ என்ன சொல்ல இப்போ ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் இப்படி சொல்கிறாருன்னொடனே அது சொல்லிக்கு, நமக்கு ஒரு கண்ணு குருடா போட்டுன்னு கேளுவோம், அப்போதான் எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு பார்த்தீங்களா மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு.
ரெண்டு கண்ணு போயிரும். ஆமா.
என்ன இப்படிதான் உலகம் என்ன செய்யுது இருக்குது. ஆனால் நீதிமானுடைய ஆசை நன்மையே நம்ம வாசம் பார்த்தீங்களா, நம்முடைய ஆசை நன்மையா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்களேன், நன்மையா இருந்துச்சுன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு, நமக்கு அளவில்லாமல் கிருபையும் சத்தியத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம யாரும் அப்படி கிடையாது. ஆனா உலகத்துல அப்படி இருக்கிறாங்க. என்ன, ஆனா மோசேயுடைய என்ன எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 11 25 25, 26, 27 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோடு பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த 70 பேர் மேலும் வைத்தார்.
வந்தலை.
அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்கதரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். அவர்கள் 2 பேர் பாளையத்தில் இருந்து விட்டார்கள். ஒருவன் பேர் எஸ்தாத், மற்றவன் பேர் மேதாத். அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டிருந்தும் கூடாரத்துக்கு போக புறப்படாதிருந்தார்கள். அவர்கள் மேலும் ஆவி வந்து தங்கினதினால் பாளையத்தில் தீர்க்கதரிசனம் சொன்னார்கள். ஒரு பிள்ளையாண்டான் ஓடி வந்து எல்தாத்தும் மேதாத்தும் பாளையத்தில் தீர்க்கதரிசனம் சொல்கிறார்கள் என்று மோசேக்கு அறிவித்தான்.
உடனே மோசேயினிடத்திலுள்ள வாலிபரில் ஒருவனும் அவனுடைய ஊழியக்காரரில் நூனின் குமாரனுமாகிய யோசுவா பிரதியுத்தரமாக, என் ஆண்டவனாகிய மோசேயே, அவர்களை தடை பண்ணும் என்றான். அதற்கு மோசே, நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ? கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்கதரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்றான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோசே வந்து ஒரு தீர்க்கதரிசி. இவன் மேல இருக்கிற அபிஷேகத்தை எடுத்து 70 பேர் மேல வைக்கிறார். 70 மூப்பர்கள் உண்டு. அந்த 70 மூப்பர்களுக்கு என்ன செய்றார்? ஆவியானவர் அபிஷேகத்தை என்ன செய்றார்? எடுத்து கொடுக்குறாரு. ஆண்டவரே கொடுத்துட்டாரு. ஆனா ஒருத்தன் ஓடி வந்து சொல்றான், ஆண்டவரே இப்படி 2 பேர், அந்த 70 பேர்ல 2 பேர் அவங்க என்ன செய்ய கூடாரத்துல இல்லை பாளையத்துல இருந்தாங்க, ஆனா அவங்க மேலேயும் அபிஷேகம் வந்து இறங்கிட்டுன்னு உடனே யோசுவா என்ன சொல்றாரு? அவங்கள தடை பண்ணும் அப்படின்னு உடனே இவர் என்ன சொல்றாரு பாருங்க, மோசே என்ன சொல்றாரு? இந்த 70 பேர் மட்டும் இல்லப்பா, கர்த்தர் தம்முடைய ஆவிய கர்த்தருடைய ஜனங்கள் எல்லார் மேலேயும் எல்லா விசுவாசிகள் மேலேயும் இந்த அபிஷேகத்தை ஆண்டவர் ஊத்துனா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு, ஆசைப்படுறாரு. இது எவ்வளவு நல்லா ஆசை பார்த்தீங்களா? அதனாலதான் மோசேயை ஆண்டவர் என்ன செய்யறாரு? பாராட்டுறாரு. என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஆண்டவர் அவனுக்கு அப்படிப்பட்ட கிருபையை ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கர்த்தர், நம்முடைய தேவன் நம்மை மரண பரியந்தம் என்ன செய்வார்னா நேர்த்தியா நம்மளை நடத்துவார். இந்த மோசேயுடைய வாழ்க்கையில கடைசி வரைய பாருங்க, அவனுடைய பலன் குறையவில்லை, அவனுடைய கண்கள் நிச்சயம் இருளடையவில்லையா. மோசேக்கு மட்டும்தான் அப்படி சொல்லி 120 வயசுல தான் மரிக்கிறாரு. அவருக்கு பலனும் குறையலை, கண்ணும் நிச்சயில பார்வை குறையலை. காரணம், அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் கொடுத்தார். அதனால இவர் நினைச்சிருக்கலாம், நான் தான் பரலோகத்துல என்ன செஞ்சேன், மலை மேலே ஏறி போய் கட்டளை வாங்கிட்டு வந்தேன், ஏன் அபிஷேகத்தை எடுத்து நீங்க என்ன ஆண்டவரே, ஒருத்தனும் ஃபாஸ்டிங்கும் இருக்கல ஒன்றும் இருக்கல, அவனுக்கு நீங்க கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்கல. ஆனா இவருக்குள்ள இருந்த ஆசையை பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட நல்ல ஆசை இருந்துச்சுன்னா, அதாவது நம்முடைய தேவன் வந்து அவர் ஒரு நல்ல ஒரு தயாளமுள்ள இருதயத்தை உடையவர். அதனால நம்மளும் கூட ஆண்டவரே எனக்காக நீங்க செய்தது போல இந்த ஜனங்களுக்கும் இதை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. என்ன, என் மேல வச்ச அபிஷேகத்தை அந்த 70 பேர் மட்டும் அல்ல, எல்லாருக்கும் இந்த அபிஷேகத்தை கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லி நினைச்சார். அது மாதிரி தான் நம்மளும் நினைக்கணும். நான் மட்டும் இல்லை, என் சபையில் இருக்கிற எல்லாரும் ஊழியம் செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும், எல்லாரும் பிரசங்கம் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும், எல்லாரும் பிசாசு துரத்துனா எவ்வளவு நல்லா இருக்கும், எல்லாரும் தீர்க்கதரிசனம் சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படி நம்ம என்ன செய்யணும், நினைக்கணும். அப்ப நீங்க எல்லாருமே தீர்க்கதரிசனம் சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். என்ன ஆவியானவர் உங்களை கொண்டு பேசணும். சபைக்கு வரும்போது ஆண்டவர் ஆமென் நம்ம ஒவ்வொருவரையும் பயன்படுத்தினா எவ்வளவு நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்தணும். ஆகவே இப்படிப்பட்ட நம்ம சிந்தைகள் இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு கிருபையை தந்து சத்தியத்தை தந்து நம்மளை என்ன செய்வார்? அதான் பவுல் சொன்னது போல, சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, நற்கீர்த்தி எதுவோ, உண்மையுள்ளவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளோ, இதையே சிந்தித்து கொண்டிருங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். அதனால நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்முடைய ஜனங்கள், ஆமென், இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என்னுடைய ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம அப்படி நல்ல எண்ணங்களோடு இருக்கும்போது கர்த்தர் நமக்கு கிருபையும் மகிமையும் கிருபையும் சத்தியத்தையும் தந்து நம்மை நாளுக்கு நாள் ஆசீர்வதித்து நம்மோடு கூட வந்து பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் அப்படிப்பட்ட சிந்தையை நமக்குள்ள தரும்படியாக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை அந்த வார்த்தையினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.